ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னா வெண்ணெய் புட்டு. இது ஒரு கிராமத்து ரெசிபி தான். வாங்க, அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு, வேக வச்ச கடலைப்பருப்பு, தேவைக்கேற்ப வெல்லம், குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காய், ரெண்டு ஏலக்காய். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு நாலு கப்பு தண்ணி. தண்ணி வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போது அதில் கடலப்பருப்பு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம், தேங்காய் சேர்த்துக்கலாம், ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி நல்லா வரணும். இது மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். அரிசி மாவை இது மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கணும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கணும். இப்போ அரிசி மாவை அதில் ஊற்றிக்கணும். ஊற்றி கலரிக்கிட்டே இருக்கணும். கலரிக்கிட்டே இருக்கணும். அதுதான் அடி பிடிக்காமல் இருக்கும். வாங்க, இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். பாருங்க, திக்காயிடுச்சு பாருங்கள், நல்லா திக்காகுது. வச்சு வெண்ணெய் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறணும். இதை மாதிரி ஒரு பவுலில் நெய் தடவி அதில் ஊற்றி ஆற வைக்கணும். ஆறின பின்னாடி இப்படி கொட்டினீங்கன்னா அழகாக வரும், வெண்ணெய் புட்டு வந்துடும். அது மேலே கொஞ்சம் தேங்காய் போட்டு டெக்கரேஷன் பண்ணிக்கணும்.
வெண்ணெய் புட்டு ரெடி. வெண்ணெய் புட்டு எல்லாருக்கும் பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.